Hi friends, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கரம் பிடிச்சு நடத்துவார். ஆமென்.
ஆமென்.
உங்களை தவிக்க விட மாட்டார், உங்க வாழ்க்கையில ஜெயிக்க வைப்பார். ஆமென்.
ஆமென். ஆமென்.
தவிக்க வைக்கிற தேவன் அல்ல, ஜெயிக்க வைக்கிற தேவன்.
ஜெயிக்க வைக்கிற தேவன்.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. நீங்க பெறுகிற இந்த ஆசீர்வாதம் அவர்களும் பெற்றுக்கொள்வார்களாக. ஆமென்.
ஆமென்.
ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். வருகிற 25ஆம் தேதி சாயங்காலம் நம்ம சபைக்கு ஒரு ஆசீர்வாத கூடுகை வைத்திருக்கிறோம். அதுல பாஸ்டர் ஜோயல் தாமஸ் அவர்கள் ஏசிஏ ஆவடி சபை சென்னையிலிருந்து வர இருக்கிறார்கள். அவர்கள் மூலியமாய் கர்த்தர் உங்களை தொடுவார் என்று விசுவாசிக்கிறேன். நீங்களும் உங்க குடும்பமும் வரும்படியாக அன்பாய் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். ஆமென்.
ஆமென்.
Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, உங்களை கர்த்தர் உயர் குல திராட்சை செடியாய் ஆண்டவர் பார்க்கிறார்.
Amen. Hallelujah.
இப்படியாக வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களை உயர்குல திராட்சை செடியாய் பார்க்க நீங்க உவர் மண்ணுல போய், அதாவது ஆகாத மண்ணுல போய் உங்களை ஏன் நீங்க நாட்டுகிறீங்க? எது உங்களை உயர்குலை திராட்சை செடியாக இல்லாமல் உங்களை கெடுத்து போடுகிற ஒரு 5 காரியத்தை உங்க மத்தியில கர்த்தர் பேச சொல்லி என்னிடம் சொன்னார். இன்னைக்கு இந்த 5 காரியத்துல நீங்க அகப்பட்டு இருந்தீர்கள் என்றால் நீங்க இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட உங்களை சரண்டர் பண்ணிருங்க. ஒப்பு கொடுக்கிறது ஆண்டவருக்கு ரொம்ப பிடித்த ஒரு காரியங்க. நிறைய நேரத்துல பாஸ்டர், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை ஒப்பு கொடுக்காம தம்மை தாழ்த்தாம நான் பண்றது எல்லாமே கரெக்ட் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நம்ம இருப்போம். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட நீங்க உங்களை விட்டு கொடுங்க, உங்க ஹார்ட்டை ஆண்டவர்கிட்ட ஓபன் பண்ணி நீங்க கொடுங்க. ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத எந்த காரியமா இருந்தாலும் என்னிடத்துல இருந்து அதை எடுத்து போடுங்கப்பான்னு சொல்லுங்க. ஆமென்.
Amen.
என்னோட சேர்ந்து சொல்லுவீங்களா? ஏசப்பா, உமக்கு முன்பாக என்னை நான் தாழ்த்துகிறேன்.
ஏசப்பா, உமக்கு முன்பாக என்னை நான் தாழ்த்துகிறேன்.
உமக்கு பிரியமில்லாத எந்த காரியம் என்னிடத்தில் இருந்தாலும் அதை எடுத்து போடுங்க.
உமக்கு பிரியமில்லாத எந்த காரியம் என்னிடத்தில் இருந்தாலும் எடுத்து போடுங்க.
உங்களை கர்த்தர் உயர்த்த விரும்புகிறார், வளர்த்த விரும்புகிறார், உங்களை பொருளாதாரத்தில் ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
ஆமென்.
எல்லாவற்றை காட்டிலும் அவருடைய சொந்த பிள்ளையாய் உங்களை மாற்றி உங்க தலையை நிமிர்த்த விரும்புகிறார். ஆனா இந்த 5 காரியம் உங்க வாழ்க்கையில இருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, உங்களுடைய உயர்வை அது தடுத்து கொண்டிருக்கிறது.
ஆமென். ம்.
இன்னைக்கு ஒருவேளை இந்த 5 காரியத்துல ஏதோ ஒண்ணு உங்களிடத்துல இருந்தா கூட அதை கட் பண்ணி நீங்க அதை வெளியே வீசிருங்க. முதல் காரியம் நம்ம யார் அப்படின்னா எதிர்மறை பேச்சாளர்கள், அதாவது நெகட்டிவ் ஸ்பீக்கர்ஸ். உங்களை சுற்றிலும் நீங்க வந்து நெகட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் நீங்க வைத்திருந்தீர்கள் என்றால் உங்களுடைய உயர்வு தடுத்து போகும், உங்களுடைய ஆசீர்வாதம் தடைப்பட்டு போகும். நிறைய நேரத்துல நான் பார்த்திருக்கேங்க, நிறைய பேரு ஒரு இடம் வாங்கணும்னு நீங்க போவீங்க, ஒரு வீடு வாங்கணும்னு போவீங்க, ஒரு கார் வாங்கணும்னு போவீங்க. ஆனா சுற்றி இருக்கிற ஆட்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் உனக்கு தேவையா, எதுக்கு இந்த பிரச்சனை? ஆனா ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருப்பாரு, கர்த்தர் வீட்டை கட்டுவார் என்று வாக்கு கொடுத்திருப்பாரு, நீ இழந்ததை திருப்பி பெற்றுக்கொள்வாய் என்று வாக்குத்தத்தம் எல்லாம் பெற்றிருப்பீங்க.
ஆமென்.
ஆனா இந்த சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தகுதிக்கு மீறி யோசிக்கிறியே, வாங்குற சம்பளத்துக்கு இப்படி, இந்த மாதிரி நெகட்டிவா பேசி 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 உங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுடைய வாழ்வை கட்ட விடாதபடிக்கு, உங்களுடைய உயர்குல திராட்சை செடியின் வாழ்வை அனுபவிக்காதபடிக்கு தடுப்பார்கள். வேதாகமத்துல 2 பேர் அப்படி இருந்தாங்க பாஸ்டர். அவங்களுடைய பேரு தொபியா, சன்பல்லாத். இவங்க 2 பேரும் என்ன பண்ணாங்கன்னா, நெகேமியா அலங்கத்தை கட்டுறாரு. அவர் கட்டி முடிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த அலங்கத்துல நரி ஓடுனா கூட விழுந்துருன்றாங்க.
விழுந்து.
எப்படி நெகட்டிவா பேசுறாங்க பாருங்களேன். சுற்றி இருக்க ஜனங்கள் எல்லாம் இடறி போகிற அளவுக்கு இவங்க பேசுறாங்க. ஆனா நெகேமியா இந்த சன்பல்லாத்து தொபியா ராஜாவோடு கூட இருக்கிற ஆட்களா இருந்தாலும் அந்த ஆட்களோட சேருவதற்கு நெகேமியா இணங்கவில்லை. பாத்தீங்களாங்க, நெகட்டிவ் ஸ்பீக்கர்ஸோட நீங்க சேர கத்துக்கொள்ளாதீங்க, கர்த்தர் அதை அருவருக்கிறார்.
ஆமென்.
12 பேர்த்த வேவு பார்க்கும்படி மோசே அனுப்புறாரு பாஸ்டர். அதுல 2 பேர் சொல்றாங்க, கர்த்தர் இந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். என்றைக்குமே நீங்க ஒண்ணு கற்றுக்கொள்ளுங்க, கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தர் உங்களுக்கு இதை நிச்சயம் செய்வார் பிரதர், கர்த்தர் உங்களை உயர்த்துவார் பிரதர்னு சொல்லுகிற மனிதர்களோடு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்க நீங்க கற்றுக்கொள்ளுங்க. இந்த முதல் ட்ரிக்ல பிசாசுடைய வஞ்சனையில நீங்க அகப்பட்டு இருந்தீங்கன்னா அதை கட் பண்ணுங்க.
ஆமென்.
இரண்டாவதாக, உங்களை வளர விடாமல், உங்க பொருளாதாரத்துல ஒரு உயர்வை காண விடாமல் தடுக்கிற ஒரு காரியம் என்னன்னா, பொறாமை மிகுந்த மனிதர்கள். வேதாகமத்துல தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டாலும், தாவீதுக்கு மேல எண்ணெயை ஊற்றி சாமுவேல் அபிஷேகம் பண்ணினாலும் ஏறக்குறைய எத்தனையோ நாட்கள் அவர் வனாந்தரத்திலேயே சுற்றி திரிந்தாராம். எதற்கு ஏன் அது காரணம் என்ன தெரியுமாங்க? சவுல் என்ற ஒரு பொறாமை நிறைந்த அந்த மனிதன் தாவீத அரியணையில ஏற விடாம தடுத்து கொண்டே இருந்தார். அதே போல வேதாகமத்துல யோசேப்புடைய சகோதரர்கள், யோசேப்புக்கு மேல தீர்க்க தரிசனம் இருக்கு, அபிஷேகம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா யோசேப்பின் சகோதரர்கள் நிமித்தமாக யோசேப்பு குழியில் தள்ளப்பட்டார். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒருவேளை இந்த எரிச்சலின் ஆவி நிறைந்த மனிதர்களா இருக்கலாம். வேதாகமத்துல ஒரு அருமையான வசனம், எண்ணாகமம் 5ஆம் அதிகாரம். நீங்க நினைக்கிறீங்க பொறாமை என்பது எல்லாரும் பொறாமப்படுறது தானே அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க. ஆனா இங்க வேதாகமம் சொல்லுகிறது, உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். Thank you Jesus, ஹalleluya. 5ஆம் அதிகாரம் 14வது வசனம், எரிச்சலின் ஆவி அவன் மேல் வந்து. அப்ப எரிச்சல், பொறாமை என்பது it's a spirit. இந்த ஸ்பிரிட்டோட நீங்க கனெக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா, உங்களை மேல எரிச்சலா இருக்கிற மனிதர்களோடு, அவங்க சொந்தக்காரங்க தான், அவங்கள விட்டு நான் எப்படி போறது அப்படின்னு நீங்க அவங்களோட இணைந்தே இருந்தீங்கன்னா, இந்த ஸ்பிரிட் உங்களை அழித்து விடும். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே எரிச்சலின் ஆவி நிறைந்த மனிதர்கள் இந்த காலை வேளையில என்னை விட்டு விலகுவார்களாக, என்னை விட்டு விலகுவார்களாக.
இயேசுவின் நாமத்தினாலே எரிச்சலின் ஆவி நிறைந்த மனிதர்கள் இந்த காலை வேளையில என்னை விட்டு விலகுவார்களா? என்னை விட்டு விலகுவார்களா?
ஆமென். சோ பிரியமானவர்களே, எரிச்சல் நிறைந்த மனிதர்களோடு நீங்க கலந்து இருப்பதை இன்றோடு கூட கட் பண்ணுங்க.
ஆமென். ஆமென்.
மூன்றாவதாக, உங்கள் நன்மையை உரிந்து கொள்ளுகிற மனிதர்கள், டிரைனர்ஸ் ஆஃப் the goodness. பாருங்க, யார் இதுக்கு எடுத்துக்காட்டா சொல்லலாம்னா, வேதாகமத்துல சிம்சோன் என்ற அபிஷேகம் நிறைந்த ஒரு மனிதன். அவருடைய வெளிப்புற தோற்றத்துமே அழகா இருந்தது. ஆனா இந்த மனிதனை எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி ஒரு அம்மா, திலைலான்ற ஒரு அம்மா என்ன பண்றாங்கன்னா, அந்த மனிதனுடைய அபிஷேகத்தை உரிந்து கொள்ளுகிறாங்க, தங்கிட்ட இருக்கிற நன்மையை உரிந்து கொள்ளுகிறாங்க. இன்னைக்கு நீங்க கூட பிரியமானவர்களே, தேவையில்லாத தொடர்புகளோ, தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்போ, தேவையில்லாத பழக்கங்கள் உங்களிடத்துல இருந்ததென்றால் உங்களுடைய உயர்குல திராட்சை செடியின் வாழ்வு உங்களால அனுபவிக்க முடியாது. கர்த்தர் உங்களை உருவாக்கி இருக்க, கர்த்தர் உங்களை படைத்திருக்க, ஏங்க நீங்க அதை விட்டு விலகி போகிறீங்க? சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்விலிருந்து நன்மையை திருடுகிற மனிதர்கள் இப்பொழுதே விலகுவார்களாக.
இயேசுவின் நாமத்தினாலே என் வாழ்விலிருந்து நன்மையை திருடுகிற மனிதர்கள் இப்பொழுதே விலகுவார்களா?
இந்த மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல வாசிச்சீங்கன்னா, இப்படி அவள் அவனை தினம் தினம் தன் வார்த்தையினாலே நெருக்கி அலட்டி கொண்டிருந்தபடியினால், எவ்ரிடே பிசாசு இவங்க மேல, இவங்களுடைய வாயில வார்த்தையை வச்சு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் மேல இருக்கிற நன்மையை உரிந்து கொள்வான். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன் பிரியமானவர்களே, உங்களிடத்துல உங்க நன்மையை திருடுகிற, உங்க செழிப்பை திருடுகிற, உங்க பிள்ளைகளுக்கு செலவழிக்காம வேறு யாருக்கோ போய் அந்த நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கிறீங்க என்றால் உங்களிடத்துல ஏதோ ஒரு டிரைனர்ஸ் ஸ்பிரிட் வேலை செய்து கொண்டிருக்கிறது.
ஆமென்.
இன்னைக்கு நீங்க அதுல இருந்து வெளியே வாங்க. ஒருவேளை கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையா இருக்கலாம், அது ஒரு ட்ரெயின், அது ஒரு ட்ரைனர். எப்படின்னா இழுக்கிறது, உங்ககிட்ட இருக்கிற சகல நன்மையை இழுத்து நீங்க சம்பாதிக்கிற அத்தனை நன்மையும் தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு நீங்க செலவழித்துக் கொண்டிருப்பீங்க. கடன், தேவையில்லாத காரியங்களுக்கு கடன், எப்ப பார்த்தாலும் கடன் வாங்குறீங்க.
வேற யாரையோ இம்ப்ரெஸ் பண்றதுக்காகலாம் கடன் வாங்கி மாட்டிப்பாங்க. அதான் பழைய காலத்துல ஒரு பாடல் இப்படி இருக்கும், மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டுறாதீங்க, உங்க அபிஷேகத்தை, உங்க ஆசீர்வாதத்தை, உங்க நன்மையை வந்து என்ன பண்ணிடாதீங்க, சாதாரண பாவத்துக்காகவோ இல்லாட்டி யாரையும் இம்ப்ரெஸ் பண்றதுக்காகவோ உங்க அபிஷேகத்தையும் உங்க ஆசீர்வாதத்தையும் உங்க ஜெப வாழ்க்கையும் உங்க வசனத்தை வாசிக்கிற வாழ்க்கையை நீங்க என்ன பண்ணிடாதீங்க, விட்டே கொடுத்துறாதீங்க.
மாணிக்கத்தை விட்டுடமா விட்டு விடாது.
ஆமென்.
ஆமென். இன்னும் சில பேர் இருப்பாங்க பாஸ்டர், எப்படின்னா உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நம்ம கூட இதுல சிக்கி இருப்போம். தன்னுடைய சந்தோஷத்துக்காக தன் குடும்பத்தை கலைக்கிற மனிதர்கள், தன்னுடைய சுய நலத்துக்காக அடுத்தவர்களுடைய குடும்பத்தை கலைக்கிற மனிதர்கள், இவங்கெல்லாம் ஒரு ஸ்பிரிட்ல அகப்பட்டிருக்கிறாங்க. யாருன்னா டிரைனர்ஸ் ஆஃப் the goodness, நன்மைகளை உரிந்து கொள்ளுகிற மனிதர்கள். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தமாக சொல்லுகிறார், இப்படிப்பட்ட மனிதர்களோடு நீங்கள் இணைந்திருந்தீர்கள், ஃபெலோஷிப்ல இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த ஃபெலோஷிப்பை நீங்க துண்டித்து போடுங்க.
எஸ்.
வேதம் சொல்லுகிறது பாருங்களேன், மார்க் 5ஆம் அதிகாரம், இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்கள்ல கூட ஒரு அம்மாக்கு இப்படி நடந்தது. 5ஆம் அதிகாரம் 26வது வசனம், அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள் எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது, இந்த அம்மாக்கு இருக்கிற வியாதியில சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் பணக்காரன் ஆயிட்டாங்க, இந்த அம்மா வியாதி மாறல.
இருக்கிறதெல்லாம் போயிருச்சு.
பாத்தீங்களா? சில நேரத்துல வியாதி கூட உங்களுடைய நன்மையை உரிந்து கொள்ளுகிறதா இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவரை நீங்க சரண்டர் பண்ணுங்க. ஆண்டவரே, உமக்கு பிரியம் இல்லாத உறவுகளோடு நான் இணைந்திருந்தேன் என்றால் இன்றைக்கு அதை நீங்க கட் பண்ணி துண்டித்து போடுங்கப்பான்னு நீங்க ஜெபிக்கணும்.
ஆமா,
நான்காவதாக, உங்களை ஆசீர்வாதத்துக்குள்ள மூவ் ஆகாதபடிக்கு, நெக்ஸ்ட் லெவல்குள்ள போகாதபடிக்கு தடுக்கிற மனிதர்கள் யாருன்னா காசிப்பர்ஸ். இந்த காசிப்பர்ஸ் அதாவது எப்போ பார்த்தாலும் எப்படி சொல்லலாம் பாஸ்டர்?
புறம் பேசுவாங்க, இன்னொருத்தவங்களை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, இன்னொருத்தங்களை பத்தி பேசுகிற மனிதர்கள். ஆண்டவர் பாருங்களேன், அதற்கு ஏசப்பாவே இடம் கொடுக்கல. பேதுரு சொல்றாரு, நீங்க போய் சிலுவையில மறிக்க கூடாது ஆண்டவரே, நீங்களா மறிக்கலாமான்னு சொல்லும் போது ஆண்டவர் உடனே சொல்றாரு, ஆமா பேதுரு அப்படின்லாம் சொல்லலங்க, அப்பாலே போ சாத்தானே. கர்த்தர் காசிப்புக்கு இடம் கொடுக்கல. நம்மளுடைய தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து இன்னொருவரை பற்றி பேசுவதற்கு இடம் கொடுக்கவில்லை என்றால் நீங்களும் இடம் கொடுக்க கூடாது.
ஆமென்.
என்னோடு இணைந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க கூட ஒருவேளை உங்க உறவினர்கள் பத்தியோ இல்ல மற்றவர்கள் பத்தியோ உங்க சபையில் இருக்கிறவர்கள் பத்தியோ மற்றவர்களை பத்தி நீங்க புறம் பேசும் பொழுது உங்களுடைய நன்மைகள் அங்க தடையாகிறது. உங்களுடைய அடுத்த லெவலுக்கு நீங்க போக விடாதபடிக்கு நீங்களே ஒரு காம்பவுண்ட் செவரை கட்டுகிறீங்க. இன்னைக்கு அந்த குணத்தை உங்களிடத்துல இருந்து தூக்கி போடுங்க. என்னோடு சேர்ந்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே புறம் பேசுகிறவர்களை என்னிடத்திலிருந்து விலக்கி போடுங்கப்பா, நானும் புறம் பேசாதபடிக்கு என் நாவுக்கு ஒரு காவல் வைங்க ஆண்டவரே.
இயேசுவின் நாமத்தினாலே புறம் பேசுகிறவர்களை என்னிடத்திலிருந்து விலக்கி போடுங்கப்பா, நானும் புறம் பேசாதபடிக்கு என் நாவுக்கு ஒரு காவல் வைங்கப்பா.
நீதிமொழிகள் இப்படியாக வேதம் சொல்லுகிறது, 16ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 16:28, கோல் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுவான். பாத்தீங்களாங்க, கோல் சொல்லுகிற ஒரு குணம் உங்களுக்குள்ள இருந்தா நல்ல மனிதர்களை உங்களிடத்திலிருந்து அவர்களை எடுத்து விடுவார்கள். உங்களிடத்துல வருகிற ராஜாக்களை பிரித்து விடுவார்கள். உங்களிடத்துல வருகிற ஆசீர்வாதங்களை எடுத்து விடுவார்கள். அதனால கோல் சொல்லுகிறவர்களோடு கூட நீங்கள் இணைவதற்கு தீவரிக்காதீங்க. இன்றோடு கூட ஸ்டாப் பண்ணுங்க. நீங்க என்ன சொல்றீங்க பாஸ்டர் இந்த காசிப்பர்ஸ் பத்தி?
அதாவது காசிப்பர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபேக்க பேசுவாங்க.
Yes.
நம்ம வந்து கர்த்தருடைய பிள்ளைங்க, நம்ம ஃபெய்த்த பேசணும்.
Amen.
ஃபேக்க பேசவே கூடாது, பொய்ய பேசவே கூடாது.
Yes. Amen.
நம்ம யாரோ ஒருத்தவங்க உயர்றாங்க, யாரோ ஒருத்தவங்க மேன்மையா இருக்காங்கன்ட்டு நீங்க நம்ம உயரலன்னு நீங்க யாரையும் பத்தி குறை பேசக்கூடாது. நீங்க விசுவாசத்தை பேசிக்கிட்டே இருங்க.
Yes. Amen.
அவங்கள உயர்த்தினவங்க உங்களே உயர்த்த வல்லவரா இருக்காரு.
Amen. Amen. Amen.
அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தவரா வல்லவரா இருக்காரு.
Amen.
அதனால இன்னொருத்தவங்களை குறித்து ஜெல்லஸ் பண்றதுக்கு அவசியமே இல்லை.
Amen. Yes. Yes. Yes.
ஏன்னா இயேசு கிறிஸ்து நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர். அது நம்பர் 1.
மாறாதவராய்.
இரண்டாவது என்னன்னா, அவர் பட்சபாதம் இல்லாதவர். ஆமென்.
எஸ்.
அவர் ஒருத்தங்களுக்கு ஒரு நன்மையும் இன்னொருத்தங்களுக்கு இன்னொரு நன்மையும் கொடுக்க விரும்ப மாட்டார்.
ஆமென்.
கேட்கிற யாவருக்கும் அவர் என்னவா இருக்கிறாரா?
ஐஸ்வர்ய சம்பன்னரா இருக்கிறாரா.
ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார்.
எனவே ஃபேக்க பேசாதீங்க, ஃபெய்த்த பேசுங்க. கமெண்ட் பண்ணுங்க, I will not speak fake,
Amen, amen. I will not speak fake.
I will speak only faith.
I will speak only faith.
விசுவாசத்தை தான் பேசணும் ஒழிய புறம் பேசக்கூடாது, குறை பேசக்கூடாது.
Amen. புறம் பேசக்கூடாது.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். சோ பிரியமானவர்களே, இன்னொரு கூட நம்ம குணாதிசயம் வச்சிருப்போம் பாஸ்டர். என்னன்னா, நமக்கு முன்பாக ஒருத்தர் உயர்ந்துட்டாங்கன்றதுக்காக அவங்க மேல தேவையில்லாத பழி போடுறது நம்ம அதை செய்யக்கூடாதுங்க.
சொல்லக்கூடாது.
இன்றைக்கு அந்த ஆவியிலிருந்து நீங்க டிஸ்கனெக்ட் ஆகுங்க.
ஆமென்.
இப்ப ஏற்பட்ட ஆவிகளோடு நீங்க டிஸ்கனெக்ட் ஆயினீங்கன்னா ஹெவன் உங்களோடு கூட கனெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஆமென்.
பைபிள் என்ன சொல்லுது? அவங்க அவங்க வேலைய அவங்க அவங்க பாருங்க.
எஸ். ஆமென்,
இன்னொருத்தவங்களை நியாயம் தீர்க்கிறதோ இல்ல இன்னொருத்தவங்களை குறை சொல்றதோ இல்லாட்டி அவங்கள ஜட்ஜ் பண்றதுக்கு நம்மளுக்கு தேவையே இல்லை. நம்ம வாழ்க்கையை விசுவாசிச்சு நமக்கு கர்த்தர் வைத்திருக்கிற ஓட்டத்தை அவருக்கு முன்பாக அவரை பார்த்து நம்ம அவருக்கு இஷ்டப்படி அவருடைய இருதயம் குளிரும்படி நம்ம ஓடும் பொழுது கர்த்தர் உங்க தலையில மகிமையின் கிரீடத்தை வைக்க போகிறார்.
ஆமென்,
ஆமென்.
ஆமென், ஆமென்,
கமெண்ட் பண்ணுங்க, I receive glory crown.
I receive glory crown.
Yes,
Amen, amen. என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்க. I disconnect myself from devil.
I disconnect myself from devil.
I connect myself to heaven.
I connect myself to heaven.
பிசாசோடு கூட இருக்கிற இணைப்பை நான் துண்டித்து விடுகிறேன்.
நான் பிசாசோடு இருக்கிற இணைப்பை துண்டித்து விடுகிறேன்.
பரலோகத்தோடு என்னுடைய இணைப்பை நான் உருவாக்குகிறேன்.
பரலோகத்தோடு இருக்கிற இணைப்பை நான் உருவாக்குகிறேன்.
என்னோடு கூட சொன்ன ஒவ்வொருவரும் நான் சொல்றேங்க, இப்போ ரைட் now நீங்க ஹெவனோடு கூட நீங்க கனெக்ட் ஆகி விட்டீங்க, கர்த்தரோடு கூட இணைந்து விட்டீங்க.
ஹல்லேலூயா.
லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக யாரு தெரியுங்களா? நோக்கம் இல்லாத மனிதர்களோடு நீங்க இணையக்கூடாது. பாருங்க, பர்பஸே இல்லாம இருப்பாங்க, தூங்குவாங்க, எந்திரிப்பாங்க, ஊர் சுத்துவாங்க, போயிடுவாங்க. நிறைய வாலிப பிள்ளைக்கு இதுல நீங்க சிக்கிருவீங்க. பாருங்க, ஃப்ரெண்ட்ஸை சூஸ் பண்றதுல கூட நீங்க எப்படி சூஸ் பண்ணணும்னா, அவங்க கிட்ட பர்பஸ் இருக்கா, ஒரு நோக்கம் இருக்கா. நோக்கம் இல்லைன்னா நீங்க அவங்களோட இணையாதீங்க. நிறைய பேரு கணவனை செலக்ட் பண்றது, அதாவது மணமகனை செலக்ட் பண்றது, மணமகளை செலக்ட் பண்றதும் அவங்க கிட்ட என்ன விஷன் இருக்குன்னு கேளுங்க. விஷன் இல்லாத மனிதர்களோடு, நோக்கம் இல்லாத, தரிசனம் இல்லாத மனிதரோடு நீங்க இணைவதற்கு நீங்க தீவிரித்து போக கூடாது. எக்ஸாம்பிள் மோசே. மோசே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு கூட ஆண்டவர்கிட்ட என்கொயர் பண்றாரு. பாஸ்டர், ஆண்டவரே நான் போலாமா, உம்முடைய பிரசன்னம் இல்லைன்னா இங்கிருந்து நான் போக மாட்டேன்னு சொல்றாரு.
போமாட்டேன்.
இப்பேற்பட்ட மனிதர்களோடு நீங்க இணைய ஆரம்பிங்க. தாவீதும் அதே போலதான், இந்த யுத்தத்திற்கு போலாமா வேண்டாமான்னு ஆண்டவர்கிட்ட என்கொயர் பண்றாரு. பாருங்க, இந்த மனிதர்கள் எல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா ராஜாக்களை போல, தலைவர்களை போல இருந்தாங்க. இன்னைக்கு இந்த 5 விதமான மனிதர்களோடு நீங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்தீங்கன்னா பிரியமானவர்களே, இன்றோடு கூட நீங்க டிஸ்கனெக்ட் ஆகுங்க. டிஸ்கனெக்ட் ஆனீர்கள் என்றால் நீங்கள் உயர் குல திராட்சை செடியாக கர்த்தர் உங்களை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண ஆரம்பிப்பார்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
நம்ம ஜெபிக்க போகிறோம்.
Yes Jesus.
கர்த்தாவே ஆண்டவரே, உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை தாங்கப்பா.
Yes Father. Yes Father.
எங்க வாழ்க்கை எங்களுக்கு பிரியமாவோ இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க என் நண்பர்களுக்கு இப்படி எல்லாம் பேசினாதான் பிடிக்கும், என்னுடைய நெய்பர்ஸுக்கு இப்படி எல்லாம் பேசினாதான் பிடிக்கும்னு சொல்லி அவங்களுக்கு இம்ப்ரெஸ் பண்றதுக்கு நாங்க வாழ்ந்துடக் கூடாதுப்பா.
Yes. Amen. ஆமா ஆண்டவரே. ஆமா ராஜா.
ஆண்டவரே, நாங்க உமக்கு பிரியமா வாழ வாழ்க்கை கர்த்தர் கிருபை தாங்க. உம்முடைய வார்த்தை சொல்லுது ஆண்டவரே, ஆண்டவரே சோத்திரம்ப்பா, கர்த்தருக்கு முன்பாக எங்க ஓட்டத்தை விசுவாசத்துல பொறுமையோட ஓட கடுவோம்.
ஆமென்.
ஆமாப்பா, இவங்க முன்னேறிட்டாங்களே, அவங்க முன்னேறிட்டாங்களே, நான் ஒண்ணும் நடக்கலையே அப்படின்ட்டு ஆண்டவரே புறம் பேசுறதோ இல்லாட்டி பொறாம படுறதோ இந்த மாதிரி பிசாசின் தீய எண்ணங்கள் எங்களுக்குள்ளாக வராதபடிக்கு எங்களுக்குள்ளாக விசுவாசம் வருவதாக.
எஸ். ஆமா. எஸ் பா.
என்னோட கூட ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் விசுவாசம் வருவதாக.
ஆமென். ஆமென்.
ஆண்டவரே, கர்த்தர் இன்னைக்கு அற்புதம் செய்வார், கர்த்தர் இன்னைக்கு அதிசயம் செய்வார்னு விசுவாசத்துல வளருவார்களா.
ஆமென். ஆமென்.
இருக்கிற பயங்களும் கவலைகளும் விலகட்டுங்களா.
ஆமென்.
ஆமாப்பா, இந்த மாசத்தின் வாக்குத்தத்தத்தின்படி ஐஸ்வர்யமும் கனமும் கர்த்தாவே நீங்க அவங்களுக்குள்ளாக நீங்க தருகிறதுக்காய் துதிக்கிறோம்.
ஹalleluya. ஆமென். ஆமென்.
ஒவ்வொருத்தர் மேல உங்களுடைய அபிஷேகத்தின் பிரசன்னம் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய குணாதிசயம் இயேசுவை பிரதிபலிக்கணும். ஆமென். அசுத்தாவியை பிரதிபலிக்க கூடாது. ஆமென்.
ஆமென்.
ஆமா, இயேசுவை போல இருக்கணும், ஏசாவை போல இருக்கக்கூடாது.
Yes.
Amen. You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.